இன்றைய வேத வசனம் ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்பது பனிரெண்டு. எவரையும் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் உம்முடைய கரத்தினால் ஆகும். தாவீது இந்த வார்த்தையை தன் குமாரனுக்கு முன்பும் தன் ஜனங்களுக்கு முன்பும் தேவனை ஸ்தோத்தரித்து சொன்னான். ஏனெனில் ஆடு மேய்த்து கொண்டிருந்த அவனை ஒரு அரசனாக மாற்றியது அவன் கூட பிறந்த பிறப்புகளோ அல்லது அவனை பெற்றெடுத்த தகப்பனோ அல்ல. அவனை மேன்மைப்படுத்தினவர் கர்த்தர். அன்றியும் அவன் ஒரு பயிற்சி பெற்ற யுத்த வீரனும் இல்லை. இருப்பினும் கோலியாத்தையே வீழ்த்துகின்ற அளவிற்கு அவனை பலப்படுத்தினவர் கர்த்தர். எனவேதான் எவரை பலப்படுத்தவும் மேன்மைப்படுத்தவும் கர்த்தரால் ஆகும் என்று அவன் சொல்லுகின்றான். ஆம், என் அன்பு சகோதர சகோதரிகளே, நமக்கு இருக்கின்ற பெலன் கர்த்தர். நமக்கு வரும் மேன்மை கர்த்தரால் வருகின்றது. யாருடைய உதவியும் இல்லாமல் வனாந்தரத்தில் ஆடு மேய்த்து கொண்டிருந்த தாவீதை அரசனாக தேவன் மாற்றினார் என்றால், யாருடைய உதவியும் இல்லாமல் யார் நம்மை உயர்த்துவார் என்று பரிதவிக்கும் நம்மையும் மேன்மைப்படுத்த கர்த்தரால் கூடும். எங்கள் பலவீனங்களில் எங்களை பலப்படுத்தி எங்களை மேன்மைப்படுத்தின தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.